ஹாய் காய்ஸ், நான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். நல்ல பசியோட தான் வந்திருக்கேன். அண்ட் புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்களாம். வாங்க போய் சாப்பிட்டு பார்ப்போம்.
நாங்கள் இன்றைக்கு வந்த ரெஸ்டாரண்ட் Moju Restaurant. இது வந்து jaffna மெயின் ஸ்ட்ரீட்லேயே இருக்குது. உள்ளே போனோன்னே என்னோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட இன்டீரியர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக, கிளாஸியாக, கலர் டோன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. எனக்கு பிடிச்சிருந்தது. அதோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான இன்டீரியரோட லைட் செட்டிங்ஸ்லேருந்து everything was so good. And இவங்க ஃபைவ் செப்பரேட் ரூம்ஸை டைனிங் ஏரியாவாக வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபேமிலியோட போனால் ப்ரைவேட்டாக டைனிங் பண்ணலாம். அண்ட் பின்னால் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு செட்டப். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் பர்த்டே பார்ட்டிஸ், ஃபங்க்ஷன்ஸ், ஈவெண்ட்ஸ் எல்லாமே செஞ்சு கொள்ளலாம். அதோட அவுட்டோர் ஈவெண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே பார்பிக்யூ பார்ட்டி கூட வச்சுக்கொள்ளலாம். ஓகே, ரெஸ்டாரண்ட்டை சுற்றி பார்த்தாச்சு, வாங்க சாப்பிடலாம். Tandoori chicken, Hariyali chicken kebab, white chicken kebab தான் நாங்கள் ஸ்டார்டர்ஸாக எடுத்திருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக வந்து நான் ஹரியாலி சிக்கன் கபாப்பை தான் ட்ரை பண்ணுறேன். இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம் ட்ரையிங் ஹரியாலி சிக்கன் கபாப்பை. மயனீஸில் டிப் பண்ணி போட்டு ஒரு பைட் எடுத்தேன். உண்மையில் I was really mind blown. அவ்வளவு டேஸ்டியாக, ஜூஸியாக, இந்த டெக்ஸ்சர் எல்லாமே வேறு லெவலில் இருந்தது. அதோட நானோடையும் நான் இந்த ஹரியாலி சிக்கனை ட்ரை பண்ணேன். It was so damn good. So basically chef kiss. Okay, so நெக்ஸ்ட்டாக வந்து தந்தூரி சிக்கனை ட்ரை பண்ணேன். தந்தூரி சிக்கனை பார்க்கும்போதே ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. ஸோ சாப்பிட்டு பார்க்கலாம்னு சொல்லி சாப்பிட்டேன். உண்மையில் சூப்பராக grill ஆகி சூப்பரான டேஸ்ட்டோட டெக்ஸ்சரோட வேறு லெவலில் இருந்தது. ஆக்சுவலாக எல்லா இடத்துலையும் வந்து அந்த பதம் வராது, but this was so good. So நீங்கள் நானோடையோ இல்லாட்டி பராட்டாவோடையோ கம்பைன் பண்ணி நீங்கள் இதை சாப்பிட்லாம். இன்னொரு கவலை, இந்த லெக் பீஸ் மட்டும்தான் எனக்கு மிஞ்சிச்சு. பட் எனிவேஸ், ஸோ அதோட ஆர்டர் பண்ண ஜூஸஸ் எல்லாம் வந்துட்டு ஒன்று வந்து கொக்கோ பீச், மற்றது வந்து ரெட் கிஸ். எனக்கு பிடிச்சது இந்த ரெட் கிஸ் தான். ஆரஞ்சு ஜூஸ், கிரான்பெரி எல்லாம் சேர்த்து ஒரு மிக்சிங்கில் பண்ணியிருந்தாங்க, வேறு லெவல். அதோட மெயின் கோர்ஸும் ரெடி ஆயிட்டுது. ஸோ மெயின் கோர்ஸில் Mongolian rice, nasi goreng, chicken biryani, naan, ஸ்டார்டர்ஸில் order பண்ண chicken salad, veg salad, chicken Hong Kong, chicken kung pao, pulao rice and பிரியாணிக்கு வர பிரிஞ்சால் கறி அண்ட் ரைத்தா தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த வெஜ் சாலடும் சிக்கன் சாலடும் வந்து உண்மையில் வேறு லெவலில் இருந்தது. நீங்கள் ஒரு சாலட் பிரியரண்டா, ஒரு ஹெல்தி கான்ஷியஸான ஆளுண்டா, இது உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். It was really good. அடுத்ததாக வந்து சிக்கன் ஹாங்காங் தான் ட்ரை பண்ணோம். ஸோ இதை பார்த்தாலே தெரியும், நல்லா ஜூஸியாக இருக்குது and it was really good. மேலால் sesame எல்லாம் போட்டு நல்லா மொய்ஸ்டாக சிக்கன் எல்லாம் சூப்பராக இருந்தது. நீங்கள் இதை தனியாக கூட சாப்பிட்டு கொள்ளலாம், ஒரு சைட் டிஷ்ஷாக கூட நீங்கள் சாப்பிடலாம். சிக்கன் குங்பாவும் வேறு லெவலில் இருந்தது அண்ட் சிக்கன் எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இதை நீங்கள் தனியாக சாப்பிட்லாம், இல்லாட்டி சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். அடுத்ததாக நாங்கள் சாப்பிட போகிறது சிக்கன் பிரியாணி. சும்மா வாசனை கம கமன்னு தூக்கலாக இருந்தது. நல்ல ஒரு டெக்ஸ்சரோட நல்ல ஒரு ஃப்ளேவரோட இந்த சிக்கன் பிரியாணி இருந்தது.
அண்ட் மெயின் ட்விஸ்ட்டே இப்போ தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதாவது இந்த கத்திரிக்காய் கறியோட இந்த பிரியாணியை வச்சு பிணைஞ்சிட்டு ஒரு பிடி சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையில் வேறு லெவல். அட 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 அட, இந்த கத்தரிக்காய் அண்ட் பிரியாணி காம்பினேஷனை எதுவுமே அடிக்க முடியாது. கண்டிப்பாக இதை மஸ்ட் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து நான் ட்ரை பண்ணது புலாவ் ரைஸ் தான். புலாவ் ரைஸ் வந்து நல்ல பூ போல் நிறைய நட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா இருந்தது. ஆக்சுவலி லைட்டாக ப்ளம்ஸ் எல்லாம் போட்டிருந்தபடியாக it was sweet. So இது வந்து கிட்ஸுக்கு பர்ஃபெக்டான சாய்ஸாக இருக்கும். ஸோ மறக்காதீங்க. அடுத்ததாக நாங்கள் ட்ரை பண்ண போகிறது நாசி கொரேங். ஸோ மலேசியாவில் இருக்கும்போதே நான் தேடி தேடி சாப்பிட்ற ஒரு டிஷ் தான் நாசி கொரேங். ஸோ நாசி கொரேங்கும் வந்து இவங்களுடைய ஃப்ளேவர் வேறு லெவலில் இருந்தது அண்ட் நல்ல ஸ்பைசியாக இருந்தது. நான் ஒரு ஸ்பைசி லவரண்டபடியாக இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக ட்ரை பண்ண போகிறது மொங்கோலியன் ரைஸ். ஸோ இதுக்கும் நான் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தேன். ஆக்சுவலாக இந்த மொங்கோலியன் ரைஸ் வந்து உண்மையில் அந்த ஒத்தன்டிக் டேஸ்ட்டை தர்ற அளத்தில் வடிவாக செஞ்சுருந்தாங்க. So it was really yummy. உண்மையில் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா கொழும்புலேயே வந்து நிறைய இடங்களில் சில்லி பேஸ்ட்டும் சும்மா ஒரு முட்டையை பொரிச்சிட்டு சொசேஜை பொரிச்சு போட்டுட்டு மொங்கோலியன் ரைஸ் என்ன ஏமாற்றி திரியிறாங்க. அப்படி இல்லாமல் உண்மையில் வேறு லெவலில் இருந்தது. அதோட இவங்க மாக்டெயில்ஸும் செய்கிறாங்க. அண்ட் இந்த ரெஸ்டாரண்ட்டில் இருநூற்றி ஐம்பது பேரை அக்கமடேட் பண்ணலாம். அண்ட் நைட்டில் டின்னருக்கு பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் வகையிலேருந்து, கொத்து வகையிலேருந்து, நான் வகையிலேருந்து, சூப்லேருந்து சகலதும் ஏ டு Z, அதாவது இந்தியன், ஸ்ரீலங்கன், சைனீஸ் என்று சொல்லி சகல விதமான டிஷ்ஷஸும் வந்து நீங்கள் இங்கே ஃபேமிலியோட வந்து வடிவாக சாப்பிட்டுட்டு போகலாம். அதோட பார்க்கிங் ஸ்பேஸும் நிறையவே இருக்குது. அதோட இவங்களோட இன்னொரு பிரான்ச் வவுனியாலேயும் இருக்குது. ஸோ நீங்கள் வவுனியாவுக்கு போகிறாக்களா இருந்தால், இல்லாட்டி வவுனியாவில் இருக்கிறாக்களா இருந்தால் கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள். வவுனியாவில் மோஜு பேங்க்வெட் ஹாலும் இருக்குது. ஸோ இந்த பேங்க்வெட் ஹாலில் வெட்டிங், ரிசப்ஷன், ஃபங்க்ஷன்ஸ்ன்னு சொல்லி எல்லாமே நீங்கள் செய்து கொள்ளலாம். மேலதிக விவரங்களுக்கு நீங்கள் இவங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பாய்.